Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான சுவையில் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், ரொட்டி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் சுவையில் ஒரு அட்டகாசமான gravy செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி பூரி கூட மட்டும் இல்லைங்க, தேங்காய் பால் சாதத்து கூட, பிரிஞ்சி சாதத்து கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். gravy செய்யறதுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், போதுமானதாக இருக்கும். ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அடுத்ததான் இது கூட ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டா 6 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்துட்டு காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்க அவசியம் இல்லைங்க, வெங்காயத்துலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த gravy க்கு காரத்துக்கு மிளகா மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். அதனால் ஆரம்பத்துலேயே உங்கள் மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன துண்டு பட்டையாக ஒரு 3 துண்டு பட்டை, நட்சத்திர சோம்பு ஒன்று சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 ஏலக்காய், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வர்றவங்க அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம gravy அரைச்சோம் இல்லைங்களா, அப்போ வந்து நீங்கள் பச்சை மிளகாய் கம்மியாக சேர்த்துருந்தா இப்போ 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம் பாதி வதங்கினதுக்கு அப்புறமா கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். கல்பாசி ஆரம்பத்தில் சேர்க்க மறத்ததுனால இப்போ சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஆரம்பத்துலேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அந்த விழுது மட்டும் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா மாறி நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா சுருள சுருளை வதக்கி எடுக்கணும். அதே மாதிரி நிறமும் மாறி வரும். இந்த வெங்காயத்தோட மணம் வந்து பச்சை மணம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. பச்சை மணம் இருந்தால் அந்த kurmaவோட டேஸ்ட்டே மாறிடும். அதான் இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா சுருளை இந்த நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணிட வேண்டாம், அந்த தக்காளியோட கலர் இந்த kurmaல இறங்கிடும். அதனால கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் தக்காளி வெந்து வரட்டும். நல்லா கொலைய வெந்துடக்கூடாதுங்க, ஆனால் ரொம்ப கிளற வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டுருவோம். அதுக்குள்ளே இந்த kurmaக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கேங்க. அதுக்கு தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காயோட பின்பகுதி ரொம்ப கருப்பாக இருந்தால் அந்த தோல் பகுதி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க.
அந்த தேங்காய் கூடவே ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. முழு முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உடச்ச முந்திரியாக இருந்தால் 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு கண்டிப்பாக சேருங்க. சேர்த்து செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையில் இருக்கும். கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. குழையலை. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். தக்காளியோட கலர் வந்து அதில் இறங்காத அளவுக்கு வேக வச்சு எடுத்தோம்னா போதும். லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு இப்போ இந்த குருமாக்கு நம்ம என்னெல்லாம் காய் சேர்ப்போமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் எனக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேங்க. அடுத்ததாக இது கூட பொடியாக நறுக்குன கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இது கூட விருப்பப்பட்ட எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த அந்த மசாலாவோட அந்த காயை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்க்குற பச்சை மிளகாய் வந்து காரம் பத்தலை இந்த குருமாக்கு அப்படின்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த kurma வெள்ளை கலரில் வராது, கொஞ்சம் நிறம் மாதிரி வரும், அவ்வளோதான். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் பத்தலைன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இந்த காய் நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கரம் மசாலா கண்டிப்பாக சேருங்க. அப்போ சேர்த்து செஞ்சீங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையில் கொஞ்சம் கூட மாறாமல் அட்டகாசமாக இருக்கும். கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு kurma உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். மிக்சர் ஜார் ஃபுல்லாக ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தான் இருந்தது. நம்ம கடலை மாவும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அப்போ இனி கொதிக்கும் போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் திரும்பியும் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆரம்பத்தில் காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு சேர்க்கல. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. இந்த kurma பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான காரமாக இருக்காது. குழந்தைகள்லாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப மிதமான காரமாக கொஞ்சம் இனிப்புத்தன்மையோடு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்ல சுவையாகவும் இருக்குங்க. உப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு விசில் போட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் hotel style vegetable kurma ready ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியாக நறுக்குனா மல்லியில் தூவி இறக்கலாங்க. இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூடலாம் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.